இடத்துல எடுக்கணும் அங்கேயும் நீங்க தானே சொல்றீங்க எனக்கு சொன்ன ஒரு ஓனர் சொல்லியிருக்காரு நாலு ஓனர் கேட்டுக்கிறீங்களா இல்லையா நாங்கள் தான் முடிக்க முடிக்க உங்களுக்கு படம் எடுத்துட்டு இருக்காரு அவரை அப்படிங்கிறாங்க பத்து சேனல் போட்டுருக்காங்க கேரேஜ்கள் போடுறாங்களா இறங்குற இடத்துல எடுக்கிறீங்க ஹெலிகாப்டர் எடுக்கிறீங்க ஓடர் கூட எடுக்கிறீங்க அங்கே நிக்கிற போங்க சுச்சு எதுக்காக எடுக்கிறீங்க அப்ப வந்து மக்கள் வந்து வரவேற்கிறாங்க நோக்கம் தானே அது